Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஸ்கெலியா ஹமில்டன் வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்து, எரிந்து நாசமாகியுள்ள நிலப்பரப்பு. தனக்கு 2 போலீசாரை பாதுகாப்பு கோரும் அர்ச்சுனா எம்பி. இலங்கையில் டொலர் ஒன்றின் இன்றைய பெறுமதி. ஜனாதிபதி அனுரவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், புலனாய்வு பிரிவின் முக்கிய தகவல். பல மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு, ஆயிரக்கணக்கானோர் பாதிப்பு. தனியார் துறை ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் நூலக புனரமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதி, சபையில் கொந்தளித்த கஜேந்திரகுமார். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். நல்லதண்ணி ஹமில்டன் பகுதியில் 23ஆம் தேதி மதியம் ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் நிலவிய மிகவும் வெயில் வானிலை காரணமாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வனப்பகுதி முழுவதும் வேகமாக தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ தற்பொழுது முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வனப்பகுதியில் ஏற்பட்ட தீயினால் கிட்டத்தட்ட 30 ஏக்கர் நிலம் எரிந்து நாசமாகி உள்ளதாகவும் ஹட்டன் வனப்பகுதி காப்பாளர் VJ Rukshan தகவல் வெளியிட்டுள்ளார். லக்சபான இராணுவத்தினர், வன பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகள் மற்றும் நல்லதண்ணி போலீஸ் அதிகாரிகள் பரவி வந்த தீயை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் மலையின் உச்சியில் பரவிய தீயை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்திருக்கின்றது. இருப்பினும் நோட்வுட் பிரதேச செயலாளரின் தலையீட்டால் இலங்கை விமானப்படை பெல் 412 ஹெலிகாப்டரின் உதவியுடன் மௌசாகலை நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் எடுத்துச் செல்லப்பட்டு 11 முறை தண்ணீர் தெளித்த பின்னர் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் நிலவும் கடுமையான வெயில் காரணமாக வனப்பகுதிகளுக்கு தீ வைக்கும் நபர்கள் குறித்து ஏதேனும் தகவல் இருந்தால் தனது அலுவலகத்துக்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கோ பொதுமக்களுக்கு தெரிவிக்குமாறு வனப்பகுதி காப்பாளர் கேட்டுக்கொண்டுள்ளார். தனது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தனக்கு 2 பாதுகாவலர்களை நியமிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தனது பாதுகாப்பிற்கு இதற்கு முன்னர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையிலான பல சம்பவங்கள் இடம்பெற்றதை மேற்கோள் காட்டி அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். மேலும் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையையும் சுட்டிக்காட்டியதோடு இதற்கு சாதகமான பதில் கிடைக்கும் என தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர்,
Threat I have experienced, I respectively urge you to allow me to raise the privilege issue in the Parliament tomorrow, February 22nd, 2025, and thank you for giving the opportunity after 3 days. In light of these circumstances, I also request that two security personnel to be assigned to me at the earliest to ensure my safety. Additionally, I kindly ask that this request to be forwarded to the Honorable Minister of Police and Public Secretary for immediate action. I appreciate your kind consideration of the request and look forward to your positive response in facilitating my right to bring this urgent matter before this House. Thank you. I don't want to make you stress. Thank you.
நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழவில்லை. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி நேற்றைய தினம் 291 ரூபாய் 51 சதமாக இருந்த அமெரிக்க டாலரின் கொள்வனவு பெறுமதி இன்றைய தினம் 291 ரூபாய் 43 சதமாக பதிவாகியிருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் 300 ரூபாய் 80 சதமாக பதிவாகியிருந்த அமெரிக்க டாலரொன்றின் விற்பனை பெறுமதியானது இன்றைய தினம் 300 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. மேலும் ஸ்டேலிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 366.60 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 380 ரூபாய் 52 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 303 ரூபாய் 36 சதமாகவும் விற்பனை பெறுமதி 315 ரூபாய் 87 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 203 ரூபாய் 23 சதமாகவும் விற்பனை பெறுமதி 211 ரூபாய் 86 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 183 ரூபாய் 21 சதமாகவும் விற்பனை பெறுமதி 192 ரூபாய் 65 சதமாகவும் பதிவாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு மக்கள் சந்திப்புகளின் போது பொதுமக்கள் மத்தியில் கலந்து கொள்வது அவரின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று அரச புலனாய்வு பிரிவு கண்டறிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த விடயம் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக நாட்டில் தற்பொழுது காணப்படும் பாதாள உலக குழுக்கள் மற்றும் குற்றச் செயல்கள் அதிகரித்திருப்பதுடன் அவற்றுக்கு பின்னால் வேறு சக்திகள் உள்ளதா என்பது குறித்து பாதுகாப்பு தரப்பினர் சந்தேகத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதனால் புலனாய்வு பிரிவு இந்த குற்றச் செயல்களின் பின்னணியில் உள்ளவர்களை தொடர்ந்து விசாரணை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுடன் ஒப்பிடும் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு மிக அருகிலேயே சென்று நேரடியாக அவர்களுடன் கலந்துரையாடும் தன்மை கடந்த நாட்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த அணுகுமுறை ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு ஏற்றதல்ல என்று சில ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அரசாங்கம் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்று கூறியுள்ள போதிலும் பல தரப்பினரும் ஜனாதிபதியின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியத்தை முன்வைத்திருக்கின்றனர். இதனால் ஜனாதிபதி மக்களுடன் நேரடியாக கலந்து கொள்வதை குறைக்க வேண்டும் என பாதுகாப்பு பிரிவினர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி. நாட்டில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள வறண்ட காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் அதிகமான மக்கள் குடிநீர் நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி களுத்துறை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் 2295 குடும்பங்களைச் சேர்ந்த 7258 பேர் குடிநீர் இன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் களுத்துறை மாவட்டத்தில் மதுகம பிரதேச செயலாளர் பிரிவிலும் இரத்தினபுரி மாவட்டத்தில் வெலிகேபொல, எஹலியகொட, களவான் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வாழும் மக்களும் இவ்வாறு குடிநீர் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதய ஹேரத், வறண்ட வானிலையுடன் 12 மாவட்டங்களில் 49 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. விசமிகளால் இவ்வாறு தீ வைக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக தாவரங்கள் மற்றும் விலங்கு இனங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. இந்த தீ வைப்புகளை செய்யும் நபர்களை சட்டத்தின் பிடியில் கொண்டு வர வேண்டும். அதற்காக இவ்வாறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் பற்றிய தகவல்களை வழங்குமாறு நான் மக்களிடம் கோருகின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வளர்ச்சிக்கு அமைய எதிர்வரும் காலங்களில் அரச மற்றும் தனியார் துறையினருக்கும் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 7ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கு பயனுடையதாகவே உருவாக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இது ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டம், லிபரல் வாத திட்டம், சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டம் என்று எதிர்க்கட்சியினர் பல விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் மறக்கடிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்படுகிறது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வரவு செலவு திட்டத்தில் முதல் கட்டமாக குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது.
பாடசாலை அதிபரின் சம்பளம் 30,105 ரூபாவாலும் ஆசிரியர்களின் சம்பளம் 25,360 ரூபாவினாலும் இதர அரச சேவையாளர்களின் அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் ஒரு சில வரையறைகளுக்கு மத்தியில்தான் அரச சேவையாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மாத்திரமே குற்றம் சாட்டுகிறார்கள். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் ஒரு சில நிபந்தனைகளுக்கு மத்தியில் தான் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை மக்கள் நன்கு அறிந்து கொள்வார்கள். ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் எமது பதவி காலத்துக்குள் நிறைவேற்றுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் நூலகத்தை புனரமைப்பதற்கு 100 மில்லியன் ரூபாய் போதாது என யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள அடிப்படை இனப்பிரச்சினைக்கு காரணம் நாட்டில் காணப்படும் இனவாதமேயாகும். இந்த நிலையில் அன்று முதல் இன்று வரை தொடர் பிரச்சினைக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் தற்போதைய அரசினால் சரி அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என நினைத்தோம். அதன் அடிப்படையில் கொண்டுவரப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவியை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி வடமாகாணத்திற்கு போதுமானதாக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 4285 விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்திருக்கின்றது. அதன்படி நாளைய தினம் மன்னார் மாவட்டத்தில் 9228 ஏக்கர் நிலத்தில் பயிர் சேதம் ஏற்பட்ட 4285 விவசாயிகளின் கணக்குகளில் 126 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட உள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு பெரும்போகத்தின் போது ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு பயிர் சேத இழப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சபை மேலும் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் பரிந்துரைக்கப்பட்ட 37,887 ஏக்கர் நிலங்களின் 33,735 விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி அவர்களின் கணக்குகளில் 602 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதிக பயிர் சேதம் ஏற்பட்ட மாவட்டங்களில் இழப்பீட்டுத் தொகைகள் வழங்குவதே தற்பொழுது நிறைவடைந்துள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.